ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி புனிதா அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியலில் என்ன போடுறாங்கன்னா, புனிதா மேலே பழி போடணும் அப்படிங்கிறதுக்காக அமுதா வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து படுத்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவள் அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு போகிறாங்க. ஏதாவது பழி ஏற்படுதுன்னு சொல்லிட்டு வந்து தவறாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே என்ன வந்து குழந்தைய வந்து தனியாக விட்டுட்டு இப்படியா போவாங்க, எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்தவங்க பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு உடனே புனிதா போய் எல்லாருமே இதை திட்டுறாங்க. என் குழந்தை என்ன ஆயிருக்கும், புனிதா வேணும்னே செஞ்சுருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்துறாங்க. உடனே எல்லாரும் புனிதாவை திட்டுறாங்க. நான் எதுவுமே பண்ணலை, நான் பக்கத்தில் போய் இப்போ குழந்தைய கொஞ்சிட்டு தான் வந்தீங்க, நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லி எல்லாரும் புனிதா அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் வல்லவரா எனக்கு தெரியும் இதெல்லாம் அமுதாவோட வேலை தான் அப்படின்னு. அமுதா வந்து பயங்கரமான ஒரு வில்லியாக வந்து ஆயிட்டா. ஏன்னா பச்சை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அவ அவள் வந்து இப்படி செய்கிறான்னா எவ்வளோ பொல்லாதவளாக இருப்பாள். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாயத்தை கொண்டு பூஜை ரூமில் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அந்த தாயத்தை காணோம். அதை எடுத்து அமுதா வந்து ஒளிச்சு வச்சுட்டா. இந்த பார்த்தீங்களா என் பிள்ளையை வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த புனிதா வந்து வேணும்னே இப்படி பண்ணினா, இதுக்கடுத்து அந்த தாயத்தை கோயிலில் வச்ச தாயத்தை வந்து ஒளிச்சு வச்சுட்டா. இதெல்லாம் அந்த வேணும்னே வந்து பண்ணுறா. அவளுக்கு என்னையும் பிடிக்கல, என் குழந்தையும் பிடிக்கல, இந்த வீட்டில் இருக்கிறது எங்களை வந்து விரட்டி விட்டுட்டு அதே மாதிரி மணிகண்டன் விரட்டி விட்டு எல்லா சொத்தையும் தானே வச்சுக்கணும் அப்படிங்கிற பேராசை பிடிச்சவ தான் இந்த புனிதா அப்படின்னு சொல்லி பழியப்படுறாங்க. இதை பார்த்து புனிதா அழறாங்க. உடனே கபிலன், நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க, நமக்கு எதுவுமே வேண்டாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் புனிதா அதெல்லாம் மாட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டில் உட்காந்து தொடர்ந்து அவமானத்தை நீங்கள் சம்ப சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க, இது நமக்கு தேவையா, நமக்கு வீடு இருக்குது, நம்ம அங்கே போகலாம் வாங்க, யாருக்கும் இங்கே பிடிக்கல, நமக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மாவுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு லெட்டர் வருது, அதில் ஒரு எதிரி எழுதியிருக்காரு பார்த்தீங்களா, மாமாவை கடத்தின இது எல்லாமே ஒரே எதிரி தான், கண்டிப்பாக அந்த எதிரிகள் எல்லாரும் இப்போ என் பக்கத்தில் தான் இருக்காங்க, யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நான் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கபிலன் வந்து சொல்கிறாரு, வேண்டாம் நம்ம வீட்டுக்கு போகலான்னு. ஆனால் புனிதா வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பார்த்துட்டு அமுதாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. நாம் நினச்ச திட்டம் எல்லாமே கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, புனிதா அப்படியாவது இந்த வீட்டை விட்டு விரட்டிடணும், அவங்க அம்மாவே இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வராது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறணும். நம்ம எல்லாம் அவள் புனிதாவுக்கு ஒரு சொத்து கொடுக்கக்கூடாது, ஆபீஸ் வீடு எல்லாமே வந்து தான் வந்து வச்சுக்கணும், புனிதாவுக்கு ஒரு சொத்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மீஷோலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு வந்து சென்னையில் வந்து கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு போகிறதுக்காக நிறைய வந்து தோடு, செயின், வளையல், ட்ரெஸ்ஸு, அப்புறம் நேற்று வந்து மீஷோவில் இன்னும் வந்து இன்னும் ரெண்டு மூணு ஆர்டர் வந்து வர வேண்டியிருக்கு. அதை தான் வந்து நேற்று வந்து ஒரு ரெண்டு மூணு பார்சல் வந்து டே தினமுமே மூணு நாலு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் வந்து பார்க்குறீங்க பாருங்கள். எல்லாமே வந்து மீஷோவில் வந்து கிடைக்கிது. நன்றி, வணக்கம்.